This is Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா புத்தூர் நால் ரோட்டுக்கு ஒரு இரநூறு முந்நூறு மீட்டருக்கு முன்னாடி நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு கமர்ஷியல் பில்டிங்கை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது சதுரடி இடத்துல மூணு போர்ஷனாக போட்டிருக்காங்க. Ground, first, second, third floor வந்து மொட்டை மாடி. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. பக்கத்தில் பள்ளிவாசல், சர்ச்சு, கோவில், ஸ்கூலு, மார்க்கெட்டு, மருத்துவம் ஏ டு செட் பக்கத்தில் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், எனக்கு பின்னாடி ஃபுல்லாக குடியிருப்பு. இப்போ நம்ம வந்து மொட்டை மாடியில் நிற்கிறோம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் இந்த இடத்துல கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. இந்த இதை வாடகைக்கு விட்டால் ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபா நம்ம வாடகை எடுக்கலாம். இப்போ வீட்டுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். முக்கியம்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம மொட்டை மாடியில் நிற்கிறோம். தேர்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக தட்டுவெல்லாம் போட்டு எல்லாம் பக்கா வச்சுருக்காங்க. நல்ல தரமாக கட்டப்பட்ட பில்டிங் இது. பாருங்கள், சுற்றிலும் வீடுகள். இந்த ஏரியா ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். இந்த பாருங்கள், அது சர்ச்சு, அதான் புத்தூர் நாலு ரோடு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது கேஎம்சி. இந்த இடத்துல பள்ளிவாசல், இதுக்கு பின்னாடி கோவில். இப்படி எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம், உள்ளே போயிடலாம் வாங்க. இந்த இடத்துல நிறைய ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் என்னன்னாக்கா மெயினான இடம், ஹார்ட் ஆஃப் சிட்டின்னு சொல்லலாம். இதில் உள்ள ஒரு ட்ராபேக் என்னன்னாக்கா இதுதான் ரோடு. இந்த ரோட்லேருந்து ஒரு ஒரு முப்பது நாற்பது அடி இந்த பாதையில் தான் வரணும். இந்த வழியாக தான் வரணும். நம்ம பில்டிங் நல்லா தரமாக போட்டிருக்காங்க. இது ஹை ரூஃபிங் சிஸ்டம். இது பாருங்கள், ஒவ்வொரு பீம் எவ்வளோ எவ்வளோ அகலத்துக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். நல்லா பில்டிங் தரமாக இருக்குது. ஃபுல்லாக பீம் பாருங்கள் எந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. இது ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்குள்ளே, ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே கட்டின பில்டிங் தான் இது. இப்போ நம்ம தேர்ட் ஃப்ளோரில் இருக்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போயிடலாம். இது மூணு பெட்ரூம் கொண்ட வீடு. கீழே ரெண்டு வீடுல வந்து ஒர்க் வேலைக்கு போயிருக்காங்க, அதனால் எடுக்க முடியல. இப்போ இந்த தேர்ட் ஃப்ளோரில் உள்ளவங்க வந்து அம்மா போட்டிருக்கறனால நம்ம உள்ளே போக முடியல. இந்த வீடு சிங்கிள் பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்கும். வாடகை வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா தற்சமயம் வந்துட்டுருக்கு. கம்மியான விலை. இதோட விலை வந்து அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நம்ம நல்லா குறைச்சி வாங்கலாம் ரேட்டை. விருப்பம் இருந்துச்சுன்னா நான் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.